நமக்கான பிரச்சனை, சொந்த பிரச்சனை இது. இது நம்ம வீட்டு பிரச்சனை இதை நினச்சிக்கிறோம். இதனால என்ன நம்ம போராடி என்னன்னெல்லாம் ஒதுங்கிறவே கூடாது. எதிர்ப்பு இருந்தால் கொஞ்சமாவது அடுத்த நம்ம ஏதாவது களவாடாமல் இருப்பதற்கு ஒரு உதவியாக இருக்கும். அப்படித்தானே? எதிர்ப்பே இல்லைன்னு வைங்க, நம்ம எதிர்த்ததுனால ஒன்றும் பெருசாக அவன் சாதிக்க போறல. அவன் என்ன நினைக்கிறான் சாதிக்கிறான், அதெல்லாம் உண்மை. அவன் நினைச்சு, அதாவது 4 மாதத்துக்கு முன்னால் இதே வக்ஃபை பற்றி சொல்லியிருந்தோம். அந்த சமயத்தில் கொண்டு வர போறான்றா கொண்டு வந்துட்டான், கொண்டு வந்துருவாங்கிற உண்மை. அவன் என்ன நினைக்கிறார்களோ அதைத்தான் நாட்டில் நடத்துகிறார்கள், அதற்கு எல்லாம் சப்போர்ட் செய்கிறார்கள். காரணம், இந்த நாடு அநீதியுடைய நாடு, இந்த பூமி அநீதிக்கானது, இது சத்தியம் இல்லை, இதெல்லாம் உண்மை. இருந்தாலும் ஏன் நம்மனா கொஞ்சமாவது நாங்களும் இருக்கிறோம்னு எதிர்க்கலன்னு வைங்க, சுத்தமாக நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துடும். நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஓம் பொண்டாட்டியான்னு கேட்பான், இருக்கும், இது ஓம் பிள்ளையான்னு கூட கேட்க காலமெல்லாம் வந்துவிடும். அப்படிப்பட்ட நிலை வரக்கூடாதுன்றதுக்காக சமூக முன்னோடிகள் நமக்காக வழிகாட்டுகிறார்கள். எதிர்த்து பழக சொன்னார்கள். பெருமானுடைய அந்த வழிகாட்டம் அப்படித்தான். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து துவா செய்யுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. قال رسول الله صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عمله إلا من ثلاث: صدقة جارية أو ولد صالح يدعو له أو علم انتفع به. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு உரித்தாகட்டும். அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சத்திய வாழ்வை பின்பற்றின நல்லவர்கள், நாதாக்கள் அத்தனை பேர்களின் மீதும், உலக முஸ்லிம்கள் அனைவரும் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நல்ல தினத்தில் முன்னாளில் அமர்ந்திருக்கிற நம் அனைவரும் மீதும் அல்லாஹுடைய வற்றாத கருணை என்றென்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல இறைவன் காலமெல்லாம் கலிமா சொல்லி கலிமாவை மொழிந்து மரணிக்கும் போது கலிமாவை மொழிந்து மரணிக்கிற நசீவை தருவானாக. இறை இல்லமான திரு காபத்துல்லாவை பல முறைகள் தரிசிக்கிற நசீவை தருவானாக. ஜுமாவின் வாயிலாய் பேசுகின்ற கேட்கின்ற எல்லா விஷயங்களையும் அமல் செய்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சொந்தங்களே, நம்முடைய இந்திய நாட்டில் அவ்வப்போது முஸ்லிம்களுக்கு எதிரான சூழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், கடந்த 2 நாட்களுக்கு முன்னாலே வக்ஃப் சட்டத்திற்கு எதிரான ஒரு இஸ்லாமிய ஒரு அடிப்படை சட்டத்திற்கு எதிரான ஒரு தீர்ப்பை இந்த நாட்டிலே பல எதிர்ப்புகளுக்கு பின்னாலேயும் பல பேருடைய போராட்டத்திற்கு பின்னாலேயும் வக்ஃப் திருத்த சட்ட மசோதா என்கிற பெயரிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு சமூகத்திற்கு எதிரான ஒரு சட்டத்தை அநியாயமான முறையில் இந்த அளவிற்கு துணிச்சலாக நிறைவேற்றுகின்ற அளவிற்கு இந்த நாட்டில் அநியாயம் தலை தூக்கி அநியாயத்திற்கு வெற்றி பெற்று தரக்கூடிய பல அசத்தியங்கள் தோன்றியிருப்பது நிச்சயமாக வேதனைக்குரிய விஷயம். வக்ஃப் சொத்து என்றால் என்ன, அதனுடைய பலன் என்பதையெல்லாம் நாம் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமான விஷயம் இது. வக்ஃப் சொத்து குறித்த செய்திகள் நாம் தெரிந்திருக்கலாம். அதனுடைய பலன்களை நாம் தெரிந்து அந்த வக்ஃபினுடைய நிலைகளை நாம் எந்த அளவிற்கு பாதுகாக்க வேண்டும் என்கிற சிந்தனை நமக்குள்ளே கொண்டு வர வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் தர்மத்தை வலியுறுத்தி சொல்கிறது. இஸ்லாத்தை போல தர்மத்தை வலியுறுத்தி சொன்ன மார்க்கம் வேறு எதுவும் கிடையாது. அதே போலத்தான் இஸ்லாமியர்களைப் போல தர்மம் செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்லை. இந்த உலகத்தில் எல்லா நாட்களிலும் தர்மம் செய்யாத முஸ்லிம் இருக்க மாட்டார். எங்காவது ஒரு இடத்தில் ஏதாவது ஒரு மூலையிலாவது ஏதாவது ஒரு முஸ்லீம் யாருக்காவது தன்னுடைய சொந்த பணத்தை தன்னுடைய சொந்த சொத்தை யாருக்காவது தர்மம் கொடுத்து கொண்டே இருப்பார் என்பது இஸ்லாத்திற்கான ஒரு தனி பெரும் சிறப்பு. இஸ்லாத்தை போல தர்மத்தை வலியுறுத்தக்கூடிய மார்க்கம் வேறு எதுவும் இல்லை. கடந்த ரமலானில் கூட கோடிக்கணக்கிலே தர்மம் செய்யப்பட்டிருக்கிறது. ரமலானுடைய பெருநாள் ஈதுல் ஃபித்ரு, அந்த பெருநாளில் மட்டும் சதக்கத்துல் ஃபித்ரு என்கிற இந்த தொகை மட்டும் கணக்கிட்டு சொல்கிறார்கள் கோடிக்கணக்கில் இருக்கும் என்று. ஒரே நாளில் சதக்கத்துல் ஃபித்ரு என்ற அந்த தொகை மட்டும் உலகமெல்லாம் வாழ்கிற முஸ்லீம்கள் செய்தது கோடிக்கணக்கில் என்றால், ஒரு மாதத்தில் ரமலான் முழுக்க செய்த தர்மங்களை, ஒரு மாதம் முழுக்க செய்த தர்மங்களை எடுத்து பார்த்தோமேனால் எவ்வளவு வரும்? அப்படியானால் ஒரு வருடம் முழுக்க ஒரு முஸ்லீம், உலகத்தவர் எல்லா முஸ்லீம்களுடைய தர்மத்தை நாம் சேர்த்து பார்த்தோமேனால் எவ்வளவு பில்லியன் கணக்கில் வரும் என்பதை நாம் யூகிக்க முடியாது. அப்படிப்பட்ட தர்மங்களெல்லாம் முஸ்லீம்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தர்மங்களில் ஒன்றுதான் வக்ஃப் செய்வது. பொதுவாக சதக்கா ஒன்று இருக்கிறது, வக்ஃப் என்று ஒன்று இருக்கிறது, வராசத் என்று தர்மத்தில் பல வகை இருக்கிறது. அதிலே சதக்கா என்று நாம் அடிக்கடி சொல்கின்றோமே, சதக்கா என்பது நாம் யதார்ச்சையாக யாராவது ஒருவருக்கு, முஸ்லீமோ காஃபிரோ யாருக்கேனும் நம்முடைய பொருளிலிருந்து கொஞ்சத்தை கொடுத்து அவர் செலவழிக்கிறதற்கு அவரை ஆகுமாக்கி விடுவது, ஹலால் ஆக்கி விடுவது, இதுதான் சதக்கா. யாருக்காவது உதவி செய்கிறது, அதில் நிபந்தனை இல்லாமல் அவருக்கு ஒப்படைத்து விடுவது, அதை அவர் எப்படி வேண்டாலும் பயன்படுத்தி கொள்ளலாம் ஹலாலான முறையில். இது சதக்கா. வக்ஃப் என்பது அல்லாஹ்வுடைய பெயரில் அல்லாஹ்வுக்காக வேண்டி நிலத்தையோ அல்லது பொருளையோ வேறு ஏதேனும் வஸ்துக்களையோ அல்லாஹ்வுக்காக வேண்டி அர்ப்பணம் செய்வது, அர்ப்பணிப்பது. வக்ஃப் என்றால் அரபியிலே நிறுத்தி வைத்தல் என்பது அர்த்தம். ஒரு இடத்துல நிறுத்தி வைப்பதுதான் வக்ஃப் என்பதனுடைய நேரடியான அர்த்தம். இப்போ அல்லாஹ்விற்காக வேண்டி நிறுத்தி வைப்பது, தான் சம்பாதித்த அந்த பொருளை, சொத்துக்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி நிறுத்தி வைப்பது. எப்போது அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு சொத்தோ இன்ன பிற பொருட்களோ நிறுத்தி வைக்கப்பட்டு விட்டதோ அது அல்லாஹ்வுடைய மில்கியத்தில் வந்துவிடும், அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே வந்துவிடும். எப்போது அல்லாஹ்வின் பொறுப்பிலே வந்துவிட்டதோ அதற்கு பிறகு அதனுடைய பலனை ஏழைகள் அனுபவிக்கலாம், பிறர் அனுபவிக்கலாம் அதனுடைய பலனை.
பலனை அனுபவிக்கலாமே தவிர அதற்கு யாரும் உரிமை கொண்டாடிவிட முடியாது. வாரிசு உட்பட ஒருவர் ஒரு மரத்தை நட்டு இந்த மரத்தை நான் அல்லாஹ்விற்கு அர்ப்பணித்து விட்டேன் என்று சொல்லிவிட்டார் என்றால் அந்த மரத்தினுடைய கனி, அதனுடைய இலைத்தழைகளை ஏழைகள் சாப்பிடலாம், உண்ணலாம். ஆனால் அந்த மரம் எனக்கு சொந்தமானது என்று உரிமை கொண்டாட முடியாது. இதுதான் வக்ஃப் என்பது. இப்போ இந்த பள்ளிவாசலை வக்ஃப் செய்திருக்கிறார்கள் என்றால் இந்த பள்ளிவாசலில் நாம் தொழுகலாம், இந்த பள்ளிவாசலிலே நாம் ஓய்வெடுக்கலாம், இந்த பள்ளிவாசலுக்கு நாம் நம்மால் முடிந்த உதவிகளை செய்யலாம், இப்போ இந்த பள்ளியிலிருந்து நாம் பலனை அனுபவிக்கலாம். ஆனால் இது என்னுடைய பள்ளி என்று யாரும் தனக்கு உரிமையாக்கி கொள்ள முடியாது. பலனை எடுத்துக்கொள்ளலாம், அதை நாம் அதனுடைய பலனை எடுத்துக்கொண்டு அதோடு நாம் ஒன்று இருக்கலாம். அதற்காக வேண்டி இது எனக்கு உரியது, இது எனக்கு சொந்தமானது என்று யாரும் உரிமை கொண்டாடிவிட முடியாது. ஏனென்றால் எப்போது இந்த இடம் அல்லாவிற்கு என்று கொடுக்கப்பட்டு விட்டதோ அதற்கு சொந்தக்காரன் அல்லாஹ். எனவே அல்லாஹுவை உரியதாக ஆக்கிவிட்டார் வக்ஃப் செய்தவர். எனவே அல்லாஹ் தான் அதற்கு உரிமையாளன். அதை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது, அவருடைய வாரிசு உட்பட. இப்படிப்பட்ட இந்த வக்ஃப் இருக்கிறதே, இது இஸ்லாத்தில் மிக உயர்ந்த தர்மம். இந்த வக்ஃப் செய்வதற்கும் சில நிபந்தனைகள் எல்லாம் இருக்கிறது. ஒரு பொருளை வக்ஃப் செய்கிறார் என்றால் அந்த பொருள் வக்ஃப் செய்வது என்பது நிரந்தரமான தர்மமாக இருக்க வேண்டும். நிரந்தரமாக அதை கொடுத்துடணும். இந்த பள்ளிவாசலை ஒரு மாதத்துக்கு நான் நீங்கள் தொழுவுக்காக ஒப்படைக்கிறேன். இப்போ நம்ம ஒரு கட்டடம் பள்ளிவாசல் புதுப்பிக்கும் போது பக்கத்தில் ஒரு கட்டடத்தை எடுத்து நம்ம தொழுதுட்டுக்கிறோம்னு சொன்னால் ஒரு கட்டட வேலை முடிகிற வரைக்கும் அது வரைக்கும் அந்த இடத்துல தொழு அனுமதி கொடுத்துருக்கிறார். அது வரைக்கும் தான் அந்த இடம். அது முடிஞ்சு சொன்னால் அது தொழுகக்கூடிய இடமாக இருக்காது. அது அல்லாமல் தொடர்ந்து நிரந்தரமாக இந்த பள்ளியிலே தொழுது கொள்ளலாம் என்று சொன்னால்தான் அது வக்குஃபாக அல்லாவுக்குரியதாகவே அது ஆகும். ஒரு மாதம் 2 மாதம் அதோடு நான் வாங்கிக் கொள்கிறேன் என்றெல்லாம் சொன்னால் வக்குஃப் ஆகாது. அதே மாதிரி வக்குஃப் செய்தவர் வக்கஃப்து என்று வார்த்தையிலே நாவிலே மொழிய வேண்டும். நான் இதை வக்குஃப் செஞ்சிட்டேன் அல்லாவுக்காக என்று வாயிலே மொழிய வேண்டும். இதெல்லாம் வக்குஃபினுடைய நிபந்தனை. யாரும் யதார்த்தமாக சொல்லிவிட முடியாது. அதே மாதிரி மூணாவது, வக்குஃப் செய்யும் போது அந்த பொருள் நிரந்தரமான நிலையான பொருளாக இருக்கணும். நிலையான பொருளாக. உதாரணமாக ஒரு பாய் வாங்கி போடுறாருன்னா அது இருக்கிற வரையும் அது நிலையானது. ஃபேன் வாங்கி தர்றாங்கன்னா அந்த ஃபேன் இருக்கிற நிலையானது. இப்படி நிலையான பொருளை பள்ளிவாசலுக்கோ அல்லது ஏழைகள் பயன்பாட்டிற்கோ கொடுக்கலாம். இப்படி பொருளைத்தான் வக்ஃப் செய்யவும் முடியும். ஒருத்தர் உணவு சாப்பாடாக்கி போடுகிறார், இதை நான் அல்லாஹ்வுடைய பாதையில் வக்ஃப் செய்கிறேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது நிலையான பொருள் அல்ல. கொஞ்ச நேரம் சாப்பிட்டு முடிச்சா அது முடிஞ்சு போயிடும். இப்போ ஒரு பொருள் நிலையானதாக இருக்க வேண்டும், நிரந்தரமாக செய்ய வேண்டும். அதே மாதிரி தன்னுடைய நாவினால் வக்ஃப் செய்து சொல்ல வேண்டும். இதை தான் வக்ஃப் செய்வதற்குண்டான முறை. இந்த நிபந்தனை இல்லாத பொழுது அது வக்ஃபாக ஆகாது. இப்போ அந்த அடிப்படையிலே, இந்த வக்ஃப் என்ற அடிப்படையிலே தான் பெருமானாருடைய காலத்திலிருந்து தொடர்ந்து தொண்டு தொட்டு வக்ஃப் செய்யக்கூடிய அந்த ஒரு அமல், ஒரு தர்மம் நடந்து வருகிறது. இது இன்னைக்கு உரியதல்ல, நேற்று பேசப்பட்டதல்ல. சுமார் 1400 ஆண்டுகள், எவ்வளவு ஆண்டு காலம் பாருங்கள். தொண்டு தொட்டு ஒரு பெரும் சமூகத்தில் வக்ஃப் செய்யக்கூடிய அந்த ஒரு தர்மத்தை, அது ஒரு அமல்னு சொல்லணும். அது ஒரு பெரிய தர்மம். அது சாதாரண தர்மத்திற்கும் காலமெல்லாம் நான் அல்லாஹ்வுடைய பாதையில ஒப்படைச்சிடுறேன் நீ சொல்லுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. இப்படி காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதை கண்டு ஒப்படைக்கப்பட்ட பொருள் தான் வக்குஃபுடைய பொருள். இன்னைக்கு வேணா கம்மியாக இருக்கலாம். இன்னைக்கு இந்த மாதிரி வக்குஃப் செய்யறதுதான் கம்மியாயிருச்சு. நிறைய பேர்ட்ட செல்வம் இருக்கு, தர்மம் செய்கிறோம். ஆனால் வக்ஃபு செய்யணும். வக்ஃபுல காலமெல்லாம் எனக்கு நன்மை வந்துக்கிட்டே இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலம் தொட்டு இன்றளவில் எந்த வஸ்து எதற்காக வக்ஃபு செய்யப்பட்டதோ அதற்காக இருந்து கொண்டே இருக்கிறது, நன்மையும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. பாருங்க, மஸ்ஜிது நபவி இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு ஹிஜ்ரத்துக்கு போன பிறகு அந்த இடம் காலி இடமா இருந்துச்சு. அங்கே கபர்கள் இருந்தது, தோட்டங்கள் நிறைந்திருந்தது. அந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளி கட்டுவோட நாடுகிறார்கள். பனு நஜ்ஜார் என்ற ஒரு கோத்திரத்தார் அவங்கள்ட்ட போய் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இந்த இடத்த நீங்கள் விலைக்கு தாங்க, நான் பள்ளிவாசலை கட்டி தொழுவதற்காக ஏற்படுத்த நினைக்கின்ற சொன்னபோது அப்போ அந்த மக்கள் எல்லாம் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் லா நத்லூபு சமனஹு, நாங்கள் இதை இல்லா மினல்லா, நாங்கள் இதை கிரயத்தினா நாங்கள் எதிர்பார்க்கல, காசெல்லாம் எங்களுக்கு வேணாம், நீங்கள் எப்போ அல்லாவுக்காக கொடுங்கன்னு கேட்குறீங்களோ காசு இல்லாமல் நாங்கள் கொடுத்துட்றோம், அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான் என்று அந்த மஸ்ஜித் நபவி இடத்தை பனு நஜ்ஜார் முதல் முதலில் வக்ஃப் செய்தவர்கள் பனு நஜ்ஜார் கோத்திருந்தாங்க. மஸ்ஜித் நபவி ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத்துக்கு போன பிறகு. இப்போ எப்போ அந்த மஸ்ஜித் நபவி வக்ஃப் செய்யப்பட்டு விட்டதோ இன்னைக்கு வரைக்கும் ஹிஜ்ரத்து செஞ்சு இன்னைக்கு 1446வது ஆண்டு நடக்கிறது. இத்தனை ஆண்டு காலம் அந்த மஸ்ஜிது நபவி இடம் கொடுத்தவங்க பனு நஜ்ஜார் கிளையார். அவங்களுக்கு எவ்வளவு கோடான கோடி மக்கள் அங்கே தொழுகிறாங்களோ அந்த பனு நஜ்ஜார் என்ற பேரும் மறையலை. அவங்க ஹதீஸ் கிதாபுலே படிக்கும் போதெல்லாம் அவங்கள ரசூல்லா ஞாபகப்படுத்துவாங்க. இன்னைக்கும் ஞாபகம் இருக்கு. அந்த பள்ளியில் கியாமத்து நாள் வரைக்கும் யார் தொழுவார்களோ எல்லா நன்மையும் அந்த வக்ஃப் செய்தவங்களுக்கு கிடைக்கும். இது முதல் வக்ஃப். இரண்டாவது மஸ்ஜிது நபவி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பகுதியில் மக்கள் நிறைய வர ஆரம்பித்தாங்க. இப்போ மஸ்ஜித் நபவி விரிவாக்கம் செய்யணும். ஏன்னா பக்கத்தில் பள்ளிவாசல் சின்ன சின்ன பள்ளி 9 பள்ளி இருந்துச்சு அப்போ ரசூலுல்லாஹுடைய காலத்தில். ஜும்மா எல்லாம் மஸ்ஜித் நபவி வந்து தொழுவாங்க. நிறைய கூட்டம் கூடிடுச்சு. இப்போ பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியை இன்னும் விரிவாக்கம் செய்ய நாடுறாங்க. மஸ்ஜித் நபி பக்கத்தில் பார்த்தா ஒரு ஒட்டக தொழுவும் இருந்துச்சு, ஒட்டகம் கட்டி இருந்துச்சு. அப்போ அந்த இடத்த வாங்கலாம் ரசூல்லா நினச்சி சஹாபாக்கள் சொன்னாங்க, யாராவது இந்த ஒட்டகம் கட்டக்கூடிய இடத்த வாங்கி கொடுத்து தந்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொர்க்கத்துக்கு பொறுப்பேற்றேன்னு சொன்னாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அடுத்து அந்த இடத்தை உஸ்மானே கனி அவங்க சஹாபாக்களில் செல்வந்தர், அந்த இடத்தை வாங்கி பள்ளிவாசல் வக்ஃப் செஞ்சாங்க. மஸ்ஜித் நபி விரிவாக்கம் ஏற்பட்டது. அதே போல அந்த காலத்தில் முஸ்லிம்களுக்கு தண்ணீர் தேவை இருந்தது. யூதன்ட்ட பனு ரூமா என்கிற ஒரு கிணறு இருந்துச்சு, பீரே ரூமா. அந்த ரூமா என்ற கிணறுலாம் நல்ல தண்ணி இருந்துச்சு, குடிக்க நல்லா இருக்கும், குடிப்பதற்கு சுவையாக இருக்கும். அப்போ முஸ்லீம்கள் எல்லாம் தண்ணி கஷ்டப்பட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் இந்த கிணறை யாராவது வாங்கித்தாங்க யூதன்ட்ட அப்படின்னு கேட்டப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அதே அவங்க தான் அந்த காலத்திலேயே அந்த கிணற்றை இன்றைக்கும் மதீனாவுக்கு போனீங்கன்னா அதை காட்டுவாங்க. ரூமா என்கிற அந்த கிணத்தை அல்லாஹுக்கு அவனுடைய வக்ஃப் செஞ்சாங்க. அந்த கிணறும் வக்ஃப் சொத்தாகவே இன்னைக்கும் இருக்கிறது. அவங்கள மட்டுமல்ல, பெருமானாருக்கு பிடித்தமான தோட்டங்கள் இருந்துச்சு. ரசூலுல்லாஹ்க்கு நிறைய தோட்டங்கள் அன்பளிப்பாக கொடுத்துருந்தாங்க. அந்த தோட்டங்களை எல்லாம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழைகளுடைய பயன்பாட்டிற்காக வக்ஃப் செஞ்சிருக்கிறாங்க. சஹாபாக்கள் நிறைய பேர் சின்ன பொருள் பெரிய பொருள் என்று இல்லாமல் அல்லாவிற்காக வேண்டி வக்ஃப் செய்தார்கள். இது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறணும். தர்மம் வேறு, வக்ஃப் வேற. தர்மம் எல்லா நேரத்திலும் சும்மா செஞ்சுட்டு போதும். வக்ஃபு அப்படிங்கிற நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது அல்லாவுக்கு உரியது. அது எப்போ ஒருத்தர் கொடுத்துட்டாரோ அப்போ யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அப்படி சஹாபாக்கள் சிறிய பெரிய நிறைய பொருட்களை இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி அந்த காலத்திலேயே தியாகம் செஞ்சாங்க. சஹாபாக்கள் வழியிலே வந்த நிறைய முஸ்லிம்கள் பாரம்பரியமாக திமஷ்க் என்ற ஒரு நாடு இருக்குது. அந்த நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சும்மா சின்ன சின்ன பெரிய பெரிய எல்லா பொருளையும் பெரிய பெரிய அமலாக நினச்சி வக்ஃப் செஞ்ச நிறைய முஸ்லிம்கள் திமஷ்க் போன்ற அந்த நாட்டை சுற்றியுள்ள நிறைய மக்கள் இருக்கிறாங்க என்று வரலாற்றிலே படிக்கிறோம். அதே மாதிரி எப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா, அந்த காலத்தில் ஏழைகளுக்கு பழம் வாங்கி சாப்பிட முடியாது. இப்போ பழம் வாங்குற காசு இருக்காது. அதனால் சில செல்வந்தர்கள் தன்னுடைய மரத்தில் வளரக்கூடிய பழத்தை கூட இந்த ஏழைகளுக்கு நான் வக்ஃப் செஞ்சிடறேன், அதை நான் பராமரிச்சுக்கிறேன், ஏழைகள் வந்தால் அந்த பழத்தை சாப்பிடட்டும் என்று சொல்லியெல்லாம் வக்ஃப் செஞ்சவங்க இருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் வரலாற்றில் பெரிய இமாம்கள் சொல்கிறாங்க, அதாவது ஒரு நோய் ஒருத்தருக்கு ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னால் அந்த நோய்க்கு கூட நிவாரணம் பார்ப்பதற்கு, மருத்துவம் பார்ப்பதற்கு தன்னுடைய பொருளாதாரத்தை வக்ஃப் செஞ்சாங்களாம். எப்படின்னா, ஒருத்தர் கேன்சர் வந்துருச்சு, புற்றுநோய் அப்படின்னா அதுக்கு மருத்துவம் பார்க்கணும், அவர்கிட்ட வசதி இல்லை, அவர்கிட்ட பொருளாதாரம் இல்லை. இப்போ செல்வந்தர் என்ன செஞ்சிருவாரா, இந்த மரத்தினுடைய பழம், இந்த சொத்து, இதை விற்று இந்த ஏழை தன்னுடைய மருத்துவத்தை செலவழிக்கட்டுன்னு சொல்லிடுவாங்க. கிட்னி ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அவர் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் செஞ்சு கிட்னி மாற்றணும். இப்போ ஒரு செல்வந்தர் இவருக்காக நான் இந்த பொருளை வக்ஃப் செய்கிறேன், இதிலிருந்து இவர் எடுத்து ட்ரீட்மெண்ட் செஞ்சு கொள்ளலாம் என்று இப்படியெல்லாம் முஸ்லீம் வக்ஃப் செய்திருக்கிறார்கள். நம்முடைய இந்தியாவிலும் கூட முகலாய மன்னர் காலத்தை படித்து பாருங்கள். முகலாய மன்னர் காலத்தில் இஸ்லாம் இந்த இந்திய நாட்டை ஆண்ட காலத்தில் நிறைய பேர் முஸ்லிம்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி வக்ஃப் செஞ்ச சொத்துக்கள் இன்னக்கும் நிறைய இருக்கிறது பல இடங்களில். நம்முடைய தமிழகத்திலும் கூட பக்கத்தில் ஜமா முகமது கல்லூரி இருக்குது, அது வக்ஃப் தான். அது பெரிய செல்வந்தர், அவருடைய பெயர் கோடான கோடி மாணவர்கள், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க, பெரிய ஆளாக இருக்கிறாங்க, மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்திருக்கிறார்கள். அதாவது தமிழகத்தில் வக்ஃப் சொத்துன்னு பார்த்தா பிரபலியமானது கீழக்கரை நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க, திருச்சி நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. சென்னையில் முசாஃபிர்களை பயணிகளுக்குன்னு சொல்லி நீங்கள் சென்ட்ரல் பகுதியில் போனீங்கன்னா சித்திக் சாரான்னு ஒரு இடம் இருக்குதுங்க, நான்லாம் போயிருக்கு. பயணிகளுக்குண்டே தனியான ஒரு இடம் அது, அது வக்ஃப் செய்யப்பட்டதாங்க. சென்ட்ரலில் ஓரமாக ரைட் சைடு உள்ளே போகணும், ட்ரெயினில் ஏறதுக்கு முன்னால் அந்த பாலம் கடந்து போகணும். சித்திக் சாரான்னு இடம் அது. அந்த இடம் பயணிகளுக்காக வக்ஃப் செய்யப்பட்டிருக்குதான். செல்வம் இருக்கலாங்க, செல்வம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். இந்த செல்வத்தை தான் மௌத்தாகும் போது பயனுள்ளதை யார் விட்டுட்டு போறாரோ அது மிக உயர்ந்த காரியம்.
நிறைய பொருளாதாரம் இருப்பது அல்ல விஷயம், அதை எப்படி பயன்படுத்து என்பதுதான். இப்படி தமிழகத்திலும் நிறைய வக்ஃபு சொத்துகள் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலியுறுத்தி சொல்ல சொல்ல சஹாபாக்கள் வழியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்தில் உட்பட வக்ஃபு சொத்துக்கள் என்று நிறைய இருக்கிறது. என்ன விஷயம்னா, காலப்போக்கில் முஸ்லிம்கள் பல விஷயங்களில் கவனமற்று போனார்கள். யார் அதை பராமரிக்கணும், அதை முறையாக பயன்படுத்த தவறிவிட்டார்கள். கேட்பாரற்று அந்த சொத்துக்கள் போய் கிடக்கிறது. நிறைய இருக்கலாம். புதுக்கோட்டையில் கூட பொதுவாக பாருங்க, ஒவ்வொரு மதத்திலையுமே சொல்றாங்க, அந்த காலத்துல தான் வாழ்றதுக்கு அடையாளமாக அவங்க ஏதாச்சும் விட்டுட்டு போவாங்க அந்த பகுதியில். அந்த மாதிரி ஒவ்வொரு மதத்தினரும், முஸ்லீம் இஸ்லாம் மட்டுமல்ல, ஒவ்வொரு மதத்தினரும் தான் வாழ்வதற்கு அடையாளமாக ஒரு பொருளையே எதையாவது ஒன்றையே அங்கே விட்டு செல்வது வழக்கம். இன்னைக்கு புதுக்கோட்டையில் நிறைய குளங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதனுடைய பின்னணியை படிச்சு பார்த்தா என்ன சொல்றாங்கன்னா, இந்த புதுக்கோட்டையில் அந்த மாதிரி மக்கள் குளத்திலே குளித்து வாழ்ந்தவர் நிறைய இருந்தார்கள். அவரவர் தான் இருந்ததற்கு அடையாளமாக குளத்தை விட்டு சென்றார் என்று சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு மதத்திலையும் இருக்கு, அந்தந்த மதத்திற்கு ஏற்ப தர்மங்கள் இருந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு வழக்கத்திற்கு ஏற்ப செல்வந்தர்கள் அடையாள சின்னங்களாய் நிறைய விட்டு போயிருக்கிறாங்க. அதுல அதிகமாக முஸ்லிம்கள் தான் வெற்றி சென்றிருக்கிறார்கள். முதல்ல நம்ம ஒன்று நினைக்கிறோம், இன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி வக்ஃப் செய்யறது கம்மியாயிருச்சு. பெருமான சில சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, ஐயுக்கும் மாலு வாரிசிஹி அஹப்பு இலை மாலி, உங்களை யார் தன்னுடைய வாரிசுடைய சொத்தை விட தன்னுடைய சொத்தை அதிகம் விரும்புவார்னு கேட்குறாங்க. தன்னுடைய வாரிசு சொத்தை யார் பிரியப்படுவாரா அல்ல தான் சொத்தை பிரியப்படுவாரா? சஹாபாக்கள் சொன்னாங்க, யாரை சொல்ல, அது எப்படி ஒவ்வொருத்தரும் தான் சொந்தத்தான சொத்தை தானே பிரியப்படுவார், வாரி சொத்தை எப்படி பிரியப்படுறப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உண்மையிலேயே உங்க சொத்தை தான் நீங்க பிரியப்படுவீங்கல்ல, உங்க சொத்தாக இருந்தால் ஃபைன்ன மாலகுமா கத்தம், எதை நீங்க விற்படுத்தி இருக்கிறீர்களோ மறுமைக்கு அதுதான் உங்க சொத்து. நீங்க எதை விட்டு செல்றீங்களோ வைன்ன மால வாரிசிமா அஹர், எதை விட்டு செல்றீங்களோ அது உங்களுக்குரியதுல உங்க வாரிசு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அப்ப நம்ம முற்படுத்தணும் சொத்துக்களை, அதுதான் நம்ம சொத்து. மறுமைக்கா எது முற்படுத்துறது? வக்குஃப் செய்யணும். செல்வந்தர்கள் உதவியோ நிப்பாட்டிடக்கூடாது. இறைவனுக்காக வேண்டி பள்ளிக்கு இடம் தேவைப்படுதா அதை பேர்ல வாங்கி கொடுக்கணும். அப்படிதான் இஸ்லாம் பாரம்பரியமான ஒரு பெரிய தர்மம் வக்குஃப். இது சொத்து இருந்தா மட்டும் போதாது, அதை தனக்கு பின்னாலே அது இடமா வரணும், அது முக்கியமானது. அப்படி எதுக்கு என்ன தேவைப்படுதா, மரசாவுக்கு தேவைப்படுதா இருக்கிறத வாங்கி கொடுத்து பழகணும். இதுதான் உண்மையான தர்மம். வக்ஃப் செய்யறது இன்னைக்கு குறைந்து விட்டது. அதனால தான் என்னமோ தெரியவில்லை அன்பானவர்களை, இன்னைக்கு நாம செய்த வக்ஃபில் பல பேர் கை வைத்து விட்டார்கள். நம்முடைய அசட்டுத்தனம், நம்முடைய முன்னோர்கள் நல்லா வாழ்ந்தாங்க, ஆனால் யதார்த்தமாக வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. ஆட்சியை விட்டார்கள், சொத்துக்களை விட்டார்கள். ஆங்காங்கே கல்வெட்டுகள் சொல்லுகிறது இது முஸ்லிம்களுடைய சொந்தமானதப்பா என்று. பல கல்வெட்டு முஸ்லிம் சொத்து என்று சொல்லுகிறது. ஆனால் பத்திரம் பதியாமல் விட்டு விட்டு போய்விட்டார்கள். பொதுவாக இந்த அடிப்படை சொத்துன்னு இருக்குங்க. அடிப்படை சொத்துகளுக்கு பார்த்தா வாழையடி வாழையாக ஒரு சொத்து இவங்களுக்குன்னு இருந்துச்சுன்னா அதுக்கு ஆதாரம் தெளிவாக இருக்காது. எல்லா இடத்துலையும் பாருங்களேன். ஏன்னா வாழையடா அவங்க சொத்துப்பா அது அப்படின்லாம் இருக்கும். அப்படி தெளிவாக இல்லாதது ஒரு காரணமாக வச்சு தான் இன்னைக்கு வக்ஃபு சொத்துல கையை வச்சு ஒன்றுமே இல்லை, இதை பெருசாக ஆக்கி மதத்தில் கை வைத்து என்னவெல்லாம் நம்மளை மட்டம் தட்ட முடியுமோ, முஸ்லிம்களை ஒதுக்க முடியுமோ, இந்த நாட்டில் அப்புறப்படுத்த முடியுமோ. ஏன்னா சொத்து இருந்தால் பெருசு தானே எல்லாத்துக்கும். ஒரு சமுதாயத்திட்ட எவ்வளோ சொத்து இருக்குண்டா அவங்களோட பெரிய ஆள் யாரும் இருக்க முடியாது. அப்போ முஸ்லிம்கிட்ட நிறைய சொத்து இருக்கா, அதை கை வச்சிடணும். கல்வியில கை வச்சாச்சு, அதில் நம்ம சொல்ல வேண்டியது நம்மளா பின்னா போயிட்டோம். அடுத்து சொத்தை பார்த்தான், சொத்தை வச்சா ஒரு சமுதாயத்தை விட நம்ம முன்னால் வந்துடுவோம், இருக்கோம், நம்ம சொத்தா எல்லாம் இருக்கு. அப்போ அதை எப்படி கை வைக்கலாம் என்ற அடிப்படையில் தான் இன்னைக்கும் அரசியல் சாசன சட்டம் என்னவோ அந்த சட்டத்தை எல்லாம் மீறி எப்படியெல்லாம் போராட்டம் எதிர்ப்பு இருந்ததோ அந்த எதிர்ப்பை எல்லாம் மீறி அநியாயமாக இஸ்லாமிய சொந்தங்கள் நம்முடைய முன்னோர்கள் வேர்வை சிந்தி உழைத்ததை அல்லாவுக்காக என்று வக்ஃப் செய்ததை இல்லை, அதுக்கு ஒரு திருத்த சட்ட மசோதா என்று எந்த முஸ்லிம்கள்ட்டையும் ஆலோசனை கேட்கல, எந்த அறிஞர்கிட்டையும் ஆலோசனை கேட்கல. சரி இதெல்லாம் இருக்குது என்னப்பா ஆதாரம் இருக்கான்னு கூட கேட்கல. தான் நினைத்தபடியே இந்த நாட்டிலே இதையும் செல்லுபடி ஆக்கி விட்டார்கள் என்ற செய்தியை நாம் கவனத்தில் கொண்டு வர வேண்டும். அதற்கு என்ன முன் நடவடிக்கை எடுக்கிறங்கிறதெல்லாம் தொடர்ந்து சமுதாய காவலர்கள், சமுதாய முன்னோடிகள் அது தகுந்த வழிகளை நமக்கு வழிகாட்ட இருக்கிறார்கள். பாருங்க, பொதுவாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் ஒரு ஜான் பிறரோட நிலத்தை அபகரிப்பாரோ, பெருசா இல்லை, ஒரு ஜான் பிறருடைய நிலத்தை யார் அபகரிப்பாரோ நாளை மறுமையிலே அல்லாஹ் 7 பூமியையும் ஒன்று சேர்த்து மாலையாக அனுபவிப்பான். ஒரு ஜான் எவ்வளவுன்னு பாருங்க, அவ்வளோ பெருசா. ஒரு ஜான் நிலத்தை யார் அபகரிப்பாரோ அவருக்கு 7 பூமியை ஒன்று சேர்த்து அவருடைய கழுத்திலே மாலையா தொங்குடான்னு பெருமானார் சொன்னாங்க.
இதெல்லாம் மறுமையை பயந்தவர்களாக இருந்தால் இதெல்லாம் தெரியும். மறுமை பயம் நமக்கு இருக்கிறது, அதனால நம்ம இதெல்லாம் யோசிச்சு பழகுறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலிலே நம்ம அல்லாஹ்விடத்தில் கையேந்துறது ஒரு புறம், இன்னொரு புறத்தில் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்கள் நமக்கு அறிவிப்பு வரும். அடுத்த வாரம் இதனுடைய நிலை என்ன என்பதை நாம் சொல்லுவோம். நம்முடைய சமுதாய பாதுகாவலர்கள், பெரும் பெரும் பட்டதாரிகள் என்ன தீர்வுங்கிறதை நமக்கு சொல்லுவாங்க. ஒரு பெரிய போராட்டம் நடத்துவதற்கும் தமிழகம் தயாராகி கொண்டிருக்கிறது. வரக்கூடிய 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஏற்கனவே நம்ம அறிவித்திருந்தோம். அதில் எல்லாம் நம்ம கலந்து ஒத்துழைப்பு தரணும். எல்லா விஷயத்திலும் ஒழுங்கிடக்கூடாது. இது நமக்கான பிரச்சனை, சொந்த பிரச்சனை. இது நம்ம வீட்டு பிரச்சனை மாதிரி இதை நினச்சிக்கிறோம். இதனால என்ன நம்ம போராடி என்னன்னெல்லாம் ஒதுங்கிடவே கூடாது. எதிர்ப்பு இருந்தால் கொஞ்சமாவது அடுத்த நம்ம ஏதாவது களவாடாமல் இருப்பதற்கு ஒரு உதவியாக இருக்கும். அப்படித்தானே? எதிர்ப்பே இல்லைன்னு வைங்க, நம்ம எதிர்த்ததுனால ஒன்றும் பெருசாக அவன் சாதிக்க போறல. அவன் என்ன நினைக்கிறான் சாதிக்கிறான், அதெல்லாம் உண்மை. அவன் நினைச்சு, அதாவது 4 மாதத்துக்கு முன்னால் இதே வக்ஃபை பற்றி சொல்லியிருந்தோம். அந்த சமயத்தில் கொண்டு வர போறான்டா கொண்டு வந்துட்டான், கொண்டு வந்துருவாங்கிற உண்மை. அவன் என்ன நினைக்கிறார்களோ அதைத்தான் நாட்டில் நடத்துகிறார்கள், அதற்கு எல்லாம் சப்போர்ட் செய்கிறார்கள். காரணம், இந்த நாடு அநீதியுடைய நாடு, இந்த பூமி அநீதிக்கானது, இது சத்தியம் இல்லை, இதெல்லாம் உண்மை. இருந்தாலும் ஏன் நம்மனா கொஞ்சமாவது நாங்களும் இருக்கிறோம்னு எதிர்க்கலன்னு வைங்க, சுத்தமாக நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துடும். நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஓம் பொண்டாட்டியான்னு கேட்பான், இருக்கும். இது ஓம் பிள்ளையான்னு கூட கேட்க காலமெல்லாம் வந்துவிடும். அப்படிப்பட்ட நிலை வரக்கூடாதுன்றதுக்காக சமூக முன்னோடிகள் நமக்காக வழிகாட்டுகிறார்கள். எதிர்த்து பழக சொன்னார்கள். பெருமானுடைய அந்த வழிகாட்டம் அப்படித்தான். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து துவா செய்யுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாட்டிலே நிம்மதியான ஒரு சூழலை ஏற்படுத்துவானாக. நம்முடைய முஸ்லிமுடைய பொருள்களையும் உடைமைகளையும் உயிர்களையும் அல்லாஹ் பாதுகாப்பதற்கு உதவி செய்வானாக. சுன்னத்துலாம் தொழுவோம்.